நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டம், எங்கள் வீட்டு தரை தோட்டம் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக நிறைய 2-3 நாள் உள்ள ஹார்வெஸ்ட் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். எங்களோட மாடி தோட்டத்து வீடியோ நான் இப்போ போடவே இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே ஃபுல்லாகவே நிறைய களை செடிகள் முளைச்சி முளைச்சி வருது. எப்படி க்ளீன் பண்ணாலும் அது பண்ணவே முடிய மாட்டேங்குது, அவ்வளோ களை செடி வருது. அதனால வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுனால நான் வீடியோவே போடல. ஆனால் இன்றைக்கி அந்த களை செடிகளெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் விட்டுருக்கிறேன். சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடுவோம். ரெண்டாவது ஒரு ஹார்வெஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது சுரக்காய். இந்த சுரக்காய் செடி வந்து எங்கள் மாடியில் ஒரு க்ரோ பேக்கில் முளைச்சிருந்து, ஒன்றில் சுரக்காயாக இருக்கணும், இல்லைன்னா புடலங்காயாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு அதை நல்லா கேர்ஃபுல்லாக அதை எடுத்துகிட்டு வந்து நான் தரையில் நட்டு வச்சேன். ரொம்ப அழகாக அதில் வந்து சுரக்காய் வந்துச்சு. அதை தான் இன்றைக்கி நம்ம பறிக்க போகிறோம். சுரக்காய் ஓரளவு அரை கிலோவுக்கு மேலவே இருந்திருக்கும். நான் வெயிட் பண்ணி பார்க்கல, ஆனால் இருந்திருக்கும் கண்டிப்பாக. நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் காய்களை பறிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த காய்களை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். காயை ஒரு காய் தான். இதை பாருங்கள், அழகாக ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது க்ளீன் பண்ண மாடி தோட்டத்தில் இருக்க சில செடிகளை பார்க்க போகிறோம். இதில் வந்து இங்கே நிறைய காற்று இருக்கிறதுனால ஆரஞ்சு பழம் செடி அப்படியே பழம் உதிர்ந்துருந்தது. பழுக்காமலேயே எடுத்து பழுக்க வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அதை எடுத்தாச்சு. அடுத்ததாக எக்ஸாட்டிக் கொய்யா. இந்த கொய்யாவோட இலையும் பயங்கர ஸ்மெல்லு. இலையும், அதாவது அந்த இலையை ஸ்மெல் பண்ணாலும் ஸ்மெல் நல்லா வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்ததாக பார்க்கணுன்னா மாதுளை. இது சீத்தா. இந்த சீத்தா வந்து எங்கள் வீட்டில் வந்து விதையிலிருந்தே முளைச்சி வந்தது. அடுத்ததாக வந்து மேங்கோ. மேங்கோ வந்து பிஞ்சிலேயே அடிக்கிற காற்றுல விழுந்துரும். ஆனால் அந்த தடவை மாட்டிக்கிட்டு இருக்குது, அதனால இன்னும் விழலை, நல்லாயிருக்கு. அடுத்ததாக மிரக்கிள் ஃப்ரூட்டு. மிரக்கிள் ஃப்ரூட்டும் எப்பவும் அணிலோ குருவியோ எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் இந்த தடவை என்னமோ எனக்கு 2 அணம் கொடுத்துருக்குது இந்த பறவைகள். அதை ரெண்டையும் பறிச்சுக்கலாம். மிரக்கிள் ஃப்ரூட் சாப்பிட்டா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு மாடி தோட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.